சில வாரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து பெரும் பஞ்சாயத்தாக இருந்துச்சு. அதாவது வெற்றிமாறனோட வாடிவாசல். இந்த வாடிவாசலில் சூர்யா நடிக்கிறாரா இல்லையா, சூர்யா நடிக்கலைன்னா அந்த படத்தில் யார் நடிக்கிறது, தனுஷா இல்லை வேற யாராவதா அப்படிங்கிற அந்த குழப்பம் ரொம்ப நாளாக ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக இல்லை இல்லை சூர்யா தான் ஒரு வழியாக அந்த வாடிவாசல் நடிக்கிறாரு அப்படிங்கிறத வந்து நிரூபணமாக சொல்லிட்டாங்க. ஸோ இப்போது அதே மாதிரியே சூர்யா நடிக்கதா இருந்த புறநானூறு படத்துலையும் அதே பஞ்சாயத்து. என்ன, வாடிவாசலில் சூரியர்கள் திரும்ப நடிக்கிறேன் அப்படின்னு உள்ளே வந்துட்டாரு. ஆனால் புறநானூரில் அது நடக்கலை. ஃப்ராங்காக சொல்லிட்டாரு, புறநானூரில் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சுதா கொங்கராட்ட. இப்போது இந்த சுதா கொங்கராவோட புறநானூறு படத்தில் யார் நடிக்கிறதுங்கிற ஒரு பெரும் குழப்பம் ஓடிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடியே simbu க்கு அவங்க கதை சொல்லியிருந்தாங்க. ஸோ simbu வை இந்த புறநானூறு படத்தில் நடிக்க வைக்கிறாங்களா, இல்லை ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி சிவகார்த்திகேயனை சந்தித்து கதை சொன்னாங்க, சிவகார்த்திகேயனை நடிக்க வைக்க போகிறாங்களா, இல்லை போன வாரம் தனுஷ் அவர்கள் சுதா கொங்கராட்ட ஃபோன் பண்ணி புறநானூறு படத்தில் நான் நடிக்கட்டுமான்னு கேட்டார், அவரை நடிக்க வைப்பாங்களா அப்படிங்கிற அந்த குழப்பம் போயிட்டே இருக்குது. இதில் தனுஷ் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா முதல் 2 இடத்துல லீடிங் ஸ்பேஸில் வந்து 2 ஹீரோக்கள் இருக்காங்க. ஒருத்தர் நம்ம சிவகார்த்திகேயன், இன்னொருத்தர் நம்ம STR. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, சிவகார்த்திகேயன் தன்னுடைய 25வது படமாக இந்த புறநானூறு படம் அமைஞ்சா வேற லெவலில் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம STR simbu தன்னுடைய 50வது படமாக இந்த புறநானூறு அமைஞ்சா செம்மையாக இருக்கும்ல அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு. ஸோ மொத்தத்தில் சிவகார்த்தியோட 25வது படம், STRோட 50வது படம், இந்த 2 படங்களில் எது புறநானூரை வந்து ஆக்கிரமிக்க போகுது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே சுதா கொங்கரா மனசில் என்ன இருக்குது, எந்த ஹீரோ கரெக்டாக இருப்பாங்க சூர்யாவை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற பல கலந்து ஆலோசித்ததுக்கு பிறகு தான் அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க. ஸோ நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம், புறநானூரில் simbu வா, எஸ்கேவா, SK25வா, STR 50ஆ அப்படின்னு.